இது நம்ம நம்ம வந்து சமையல் கலைஞர்களை வச்சு நம்ம கோவிலில் ஒரு டேஸ்ட் எதுவும் பார்க்காம மடப்பள்ளியில் என்ன ஒரு முறையில் வைப்போமோ அதே முறையில் ஒரு நம்ம ஒரு சமையல் இதில் நம்ம கோவிலோட சமையல் இதில் வைப்போம்னு வச்சுக்கிங்களேன். ரொம்ப சுத்தமாக தான் செய்வோம். டேஸ்ட் எதுவும் பார்க்க மாட்டாங்க. செஞ்சு முடிச்சது உடனே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் போட்டு நீட்டாக கவர் பண்ணி பிரசாதமாக தான் அது வந்து சுவாமிக்கு நாம் நிவேதனம் கொடுக்குறோங்கிற ஒரு முறையில் தான் நாங்கள் கொண்டு வருவோம். நீட்டாக இலையெல்லாம் விரித்து எடுத்து பாயெல்லாம் போட்டு இலையெல்லாம் விரித்து சாதம் வச்சு கூட்டுங்க அதில் கூட்டு கறி கூட்டு எல்லாமே பரப்பி அப்படி ஒரு ரெண்டு மூணு லேயராட்டு மேலே கொண்டு வந்து, அதாவது நம்ம என்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமோ எல்லாமே சாமிக்கு நம்ம படைப்போம். சாமிக்கு அதை நிவேதனமாக கொடுத்து சாமி அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாருங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் சரி ஓகேன்ட்டு நம்மளும் அந்த பிரசாதம் பிரசாதமாட்டு நம்ம எல்லாம் வரக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் நம்ம கொடுப்போம். கடவுள் புண்ணியத்தில் இது வரைக்கும் நமக்கு வந்து தட்டுப்பாடுங்கிறது வந்தது கிடையாது.
இடும்பர் வந்து முருகருக்கு ஒரு பாதுகாவலர் மாதிரி. அது பாதுகாவலர். அதுக்கப்புறம் அவர் ஒரு பெரிய பக்தர், முருக பக்தர். அவரை போல தான் எல்லா பக்தர்களும் எல்லா பக்தர்களும் வந்து இடும்பர் மாதிரியே நல்ல ஒரு பக்தராக இருக்கணும்னு ஆசைப்பட்டு இதுவரை இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த படையல் வந்து எதுக்குன்னா, நமக்கு வந்து விரதம் இருந்து முடித்து நாற்பத்தோரு நாள் முடிஞ்சு அவங்க ஒரு மன நிம்மதியாக விரதம் இருந்த பக்தர்கள் சாப்பிடணும். இதுக்கு முன்னாடி இருந்த இடும்பரும் விரதம் இருந்து தான் அவர் முருகருக்கு விரதம் இருந்தார். அவரும் மன திருப்தியாக சாப்பிடணும், எல்லா மக்களும் இது பண்ணி சாப்பிட்றங்கிறதுக்காண்டி போடுறதா இந்த இடும்ப படையலோட எல்லா ஒரு சாப்பாடு.